Hi from AGNI DEFENCE ACADEMY. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அக்னிபாத் செலெக்ஷன் ஆர்மிக்கு எப்ப வரும், அனௌன்ஸ்மெண்ட் பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சோ ஆர்மிக்கான அப்டேட் மிக விரைவில் ஜனவரி லாஸ்ட் ஆர் பிப்ரவரி செகண்ட் வீக்குள்ள வந்துரும். சோ லாஸ்ட் டைம் எல்லாம் எக்ஸாமினேஷன் லெவல் பார்த்தா அப்படின்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருந்துச்சு. படிச்சவங்களால மட்டும்தான் பாஸ் பண்ண முடிஞ்சிச்சு. லாஸ்ட் டைம் நம்மளோட அகாடமிலையும் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பேர்ல முப்பது பேர் ரிட்டன் கிளியர் பண்ணி பாஸ் பண்ணியிருந்தாங்க. சோ நீங்களும் ரிட்டன் கிளியர் பண்ணணும், ஃபைனல்ல வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா AGNI DEFENCE ACADEMY வந்து ஜாயின் பண்ணுங்க. சோ உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் ஜனவரி லாஸ்ட் ஆர் பிப்ரவரி செகண்டுக்குள்ள வந்துரும். சோ இதை தாண்டி நமக்கான ரிட்டன் வந்து மே மாசம் கண்டக்ட் பண்ணுவாங்க. சோ பிசிக்கல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் மந்த்துக்குள்ள நடக்கும். சோ அதுக்கான ட்ரைனிங் வந்து பார்த்தோம்னா இயர் எண்ட்ல டிசம்பர் ஆர் நவம்பர்ல போயிருவீங்க. சோ இப்படிதான் பார்த்தோம் அப்படின்னா செலக்ஷன் ஃபாலோ ஆகும். ஏஆர்ஓ திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை மூணு ஏஆர்ஓக்குமே. சோ மூணு ஏஆர்ஓல நீங்க எந்த ஏஆர்ஓ சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சோ அக்னி டிஃபென்ஸ் அகாடமில அதற்கான பயிற்சி வகுப்புகளை ஜனவரி அஞ்சு முதல் ஸ்டார்ட் பண்றோம். டிலே பண்ணாம வந்து ஜாயின் பண்ணுங்க. ஒரே முயற்சி, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி. Thank you so much. Jai Hind.